அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே அருமை உறவுகளே நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கடிகள் கூடும் கூடுகிறது பல நேரங்களிலே நாம் சம்பாதித்த சம்பாத்தியங்கள் பத்தா குறையாக இருக்கிறது அது இல்லை பல்வேறு விதமான பொருளாதார சிக்கல் ஏற்படுகிறது நிறைய கை நிறைய ஆறு டிஜிட்டில் ஏழு டிஜிட்டலில் சம்பளம் வாங்குவவர்களாக இருந்தாலுமே கூட பொருளாதார நெருக்கடியிலே பல பல சமயங்களிலே சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படுகிறது இதுவெல்லாம் எதனால் நடக்கிறது நான் பின்னால் ஒரு பத்து விஷயம் சொல்லுகிறேன் அந்த பத்து விஷயத்தில் ஏதாவது ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்ந்து விடுமையானால் அல்லாஹ் பொருளாதாரத்தில் நெருக்கடியை தருகிறான் அதில் இருக்கக்கூடிய பறக்கத்தை போக்கிவிடுகிறான் விடுகிறான் நிறைய சம்பாதித்தாலும் கூட குறைவான அதாவது குறையுடைய மனதிலேயே அல்லது குறையுடைய சூழலிலேயே வாழ்க்கை நகரக்கூடிய ஒரு நிலைக்கு அல்லா தள்ளிவிடுகிறான் இந்த பத்து உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறதா என்பதை கொஞ்சம் நாம் அவதானித்து பார்க்க போகிறோம் முதல் விஷயம் எந்த வீட்டில் சூரா பக்ரா ஓதப்படவில்லையோ அந்த வீட்டிற்கு அல்லா பரக்கத்தை எடுத்து விடுகிறார் நபிகள் சொன்னார்கள் பக்ரா ஓதப்படக்கூடிய வீட்டிலே அல்லா பரக்கத்தை தருவார் அடுத்து வாசகம் சொன்னாங்க அதை விடக்கூடியவர்கள் நிச்சயமாக நெருக்கடிக்கு உள்ளாகுவார்கள் எனவே சூரா பக்கராவை ஓதக்கூடிய வழக்கத்தை ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் எடுத்துக்கொள்ளுங்கள் இது நெருக்கடிகள் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்குரிய முதல் வழி அடுத்து இரண்டாவது வழி எந்த வீட்டில் தொழுகை நடைபெறவில்லையோ தொழுகக்கூடிய ஆட்களங்க இல்லை தொழுகக்கூடிய மனநிலை இருக்கக்கூடியவங்க இல்லை வீட்டில் வந்து ஐங்கால தொழுகையும் சரி அபிலான வணக்கங்களும் சரி நிறைவேற்றப்படுவதே இல்லை என்றால் என்னதான் சம்பாதித்து வந்து அங்கே கொட்டினாலும் அல்ல அங்கே பறக்கத்தை எடுத்து விடுவான் நெருக்கடிகள் மட்டும்தான் அங்கே மிச்சமாக இருக்கும் எனவே வீடு என்றால் அங்கே தொழுகை நடைபெற வேண்டும் பெண்கள் தொழ வேண்டும் ஆண்கள் பரதல்லாத தொழுகைகளை அங்கே நிறைவேற்றக்கூடிய சூழலுக்கு உருவாக வேண்டும் அப்படி இல்லாத பட்சத்தில் நெருக்கடிகள் நிலகும் மூணாவது நெருக்கடிகளும் வரக்கத்தும் இல்லாத ஒரு வாழ்க்கைக்குரிய முக்கியமான காரணம் இசை பாட்டு போன்ற விஷயங்கள் ஒரு வீட்டிலே நிறைந்து ஆனால் எங்கே திரும்பினாலும் இந்த மாதிரி வந்து இசை கேட்பது அதுக்குண்டான சாங்ஸு மியூசிக்கு இந்த மாதிரியான ஆட்டங்கள் பாட்டங்கள் வீட்டில் நிறைமையானால் அல்லாஹ் நெருக்கடிகளை தான் தருவான் அங்கே வரக்கத்திற்காது ஷெய்தானுடைய வருகை மட்டும்தான் இருக்கும் மலக்குமார்கள் வரக்கத்தை கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள் அந்த வீட்டிற்குள்ளே வரமாட்டார்கள் நான்காவதான முக்கியமான காரணம் நெருக்கடியான நிலை வருவதற்குரிய நான்காவது காரணம் ஜக்காத் கடமையாகியும் கூட யார் ஜக்காத்தை கொடுக்காமல் இருக்கிறாரோ அவர்கள் நினைப்பார்கள் நாம் சம்பாதித்தையெல்லாம் சேர்த்தி சேர்த்தி வைக்கிறோன்னு சொல்லி ஆனால் அது சேர்மானம் இல்லை அது சேமிப்பு இல்லை அதன் மூலம் அவர்களுக்கு நெருக்கடிகள் தான் வரும் அதீதிரை வந்திருக்கிறது பெருமானா சல்லல்லா அலி சொல்லம் மா மன கௌமுன் இல்லா இல்ல உஹின் எந்த சமூகம் ஜக்காத் கடமையாகி கொடுக்காமல் இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லா பஞ்சத்தை தருவான் ஏழ்மையை தருவான் வறுமையை தருவான் என்று பெருமானா சலாசன் சொன்னாங்க எனவே ஜக்காத்து கடமையாகி ஒரு வீட்டில் ஜக்காத்து கொடுக்காமல் இருக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க அவங்க வீட்டுக்குள்ளே வரம்பு வரப்போகுது அது வந்து ஆரோக்கிய கேடாக இருக்கலாம் அல்லது மருத்துவ செலவாக இருக்கலாம் அல்லது வேற ஏதாவது நெருக்கடிகள் மனரீதியான கஷ்டங்களாக இருக்கலாம் இதுவெல்லாம் நெருக்கடியான வாழ்க்கை வருவதற்குரிய முக்கியமான காரணி எனவே நாலாவது காரணி என்ன என்றால் ஜக்காத்து கடமையாகி கொடுக்காம இருந்தா பறக்கத்தை எடுத்துடுறான் நெருக்கடியை கொடுத்துட்றான் அஞ்சாவது முக்கியமான காரியம் பாருங்கள் ஜினாவினுடைய வாசல் எந்த வீட்டில் திறக்கப்படுமோ அப்படின்னா என்ன அர்த்தம் விபச்சாரத்தினுடைய விஷயம் எந்த வீட்டிலே பெருகி விடுமோ நீங்க கேட்கலாம் வீட்டுல எப்படிங்க விபச்சாரம் நடக்கும் ஆமா ஹசரத் ரசூலுல்லாய் சல்லா அலிசல்லாம் சொன்னார்கள் ஹதீர் குரானிலே வந்திருக்கிறது ஜினா செய்யாதீர்கள் என்று குரான் சொல்லவில்லை ஆணை பார்த்தோ பெண்ணை பார்த்தோ ஜீனா செய்யாதீர்கள் என்று சொல்லவில்லை ஜீனாவின் பக்கம் நெருங்கி விடாதீர்கள் ஜினா ஜினாவின் பக்கம் நெருங்காதீர்கள் அதற்கு எது உங்களை நெருக்கி கொண்டு போகும் பார்வை கொண்டு போகும் பேச்சு கொண்டு போகும் அதை நோக்கி நடக்கக்கூடிய நடை உங்களை கொண்டு போய்விடும் எனவேதான் குரான் பெண்ணை பார்க்க வேண்டாம் என்று எச்சரிக்கிறது ஆணை பார்க்க வேண்டாம் என்று எச்சரிக்கிறது இதுவெல்லாம் ஒரு வகையில் சினாவாக வந்துவிடும் இந்த ஒரு எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு நெருக்கடிகள் வரும் என்று குரான் நம்மை எச்சரிக்கிறது இது ஐந்தாவது விஷயம் ஆறாவதாக எந்த நபர் அதிகமாக போய் சத்தியம் செய்வாரோ எந்த விஷயமானாலும் சரி வியாபாரத்தினுடைய கொடுக்கல் வாங்கினாலும் சரி வாங்கலாக இருந்தாலும் சரி அல்லது இன்ன பெரிய விஷயங்கள் ஆனாலும் சரி எடுத்ததுக்கெல்லாம் பொய்யா சொல்லிடுவார் எதையாவது சொல்லிவிட்டு அதுக்கு நம்ம சத்தியமாக செஞ்சிட்றாங்க அப்படின்னு சொல்லுவார் ஆனால் அந்த சத்தியத்தை நிறைவேற்றாமல் போய்விடுவார் அவருடைய இந்த விஷயத்திற்காக அல்லாஹ் அவருக்கு கொடுத்த அந்த பொருளாதாரத்தில் நெருக்கடியை தருவான் அவருடைய அந்த வரக்கத்தை எடுத்து விடுவான் இது நபிகள் சல்லந்தாழம் சொல்லக்கூடிய விஷயம் இது ஆறாவது செய்தி ஏழாவதாக எந்த வீட்டிலே ரிபாவினுடைய வாசல் திறந்துவிட விடப்படுகிறதோ வட்டியின் வாசல் இன்னைக்கு காலச்சூழலில் வட்டி என்பது ஒரு பெரிய குற்றமே இல்லை என்பது போன்று உண்டான சூழல் உருவாகி இருக்கிறது எங்க பார்த்தாலும் திரும்பினாலும் இஎம்ஐ இஎம்ஐ போட்டு நம்முடைய பொருட்களை வாங்கி கொள்ளக்கூடிய சூழல் இது ஒரு புறம்னா மறுபுறம் வந்து கிரெடிட் கார்டு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோன்னு சொல்லி பல பேங்குகள் வந்து எல்லாத்தையும் நிர்பந்திக்குது நம்ம ஆளுக்கு நினைக்கிறாங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மேலே அவன் ப்ரெஷ் ப அவன் வந்து அழுத்தம் கொடுக்கும் பொழுது நம்ம அங்கே சரி வாங்கி போடுவோமே யூஸ் பண்ணிக்கலாமே நினச்சி நினை நினைக்கிறாங்க ஒரு கட்டத்தில் அதை பயன்படுத்தியதற்கு பிறகு வட்டிக்கு மேல் வட்டி வட்டிக்கு மேல் வட்டி என்று அதை கொடுக்க முடியாமல் திணறக்கூடிய சூழலை பார்க்கிறோம் இது ஒரு புறம் வட்டியின் வாசல் எந்த வழியாக ஒரு வீட்டுக்குள்ளே வந்து சரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வரக்கத்தை அல்லா அது போக்கிவிடும் அழித்துவிடும் சொல்ல போனால் பொருளாதாரத்தையே அழித்துவிடும் நிர்மூலமாக்கிவிடும் என்கிறான் அழித்தால் அல்லாஹ் சொல்லும் வார்த்தை இது நிச்சயம் அல்லாஹ் எப்படி அழிப்பான் நெருக்கடிகளை கொண்டு அழிப்பான் அல்லது நோய் நொடிகளை கொண்டு அழிப்பான் அல்லது இன்ன பிற மனக்குறைகளை கொண்டு கஷ்டத்தை ஏற்படுத்தி ஒண்ணுக்கு மேல ஒன்றுக்கு மேல ஒன்னு என்று வந்து வந்து அந்த மாதிரியான சூழல் ஏற்பட்டுவிடும் எனவே நெருக்கடிகள் நீங்க அதே நெருக்கடிகள் ஏற்பட பறக்கத்து நம்முடைய வீட்டிலிருந்து எழுபதுக்குள்ள ஏழாவது காரணம் எந்த வீட்டுக்குள்ளே வட்டி நுழைந்து விடுகிறதோ அது எந்த ரூபத்தில் நுழைந்தாலும் சரிதான் அங்கே நெருக்கடிகள் ஏற்படு ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது எட்டாவது எந்த வீட்டில் உறவுகள் அனுசரிக்கப்படவில்லையோ எந்த வீட்டில் அல்லது எந்த நபர் தன்னுடைய உறவுகளை பேணவில்லையோ உறவுகளை முறித்துக் கொள்கிறாரோ உறவை வந்து துண்டித்து வாழுகிறாரோ அவருடைய வீட்டிலும் அல்லாஹு துல்லா பறக்கத்தை போட்டு விடுவான் நெருக்கடிகளை கொடுத்து விடுவான் இது எட்டாவது விஷயம் ஒய் ஒன்பதாவது விஷயம் யார் அதிகமாக பொய் சொல்கிறார்களோ பொய் என்பதும் கூட இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது இல்லையா ஒரு ஃபோன் எடுக்கலை ஏங்க நான் உங்களுக்கு ஃபோன் போட்டேன் எடுக்கலை ஏங்கன்னு சொன்னால் இல்லை சூழல் சரியில்லை எடுக்க முடியலன்னு சொல்லிடலாம் அல்லது வந்து அந்த நேரம் வந்து எனக்கு எடுக்க முடியலங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சொல்லி தளர்ந்துடலாம் ஆனால் அதுக்கும் ஒரு பொய்யை சொல்லி இன்ன காரியம் அன்னக்காரியம் அதனால தான் எடுக்க முடில அப்படின்ற ஒரு சூழலை பார்க்குறோம் இல்லையா அப்போ பொய் என்பது சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது யார் அதிகமாக பொய் சொல்கிறாரோ எந்த குடும்பத்தில் அதிகமாக பொய் சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கிறதோ அல்ல அந்த குடும்பத்திலிருந்து பழக்கத்தை எடுத்து நெருக்கடிகளை தந்துவிடுகிறான் இது ஒன்பதாவது காரியம் பத்தாவதாக யாருடைய வாழ்க்கையில் தனிமையில் அதிகமாக பாவம் செய்யக்கூடிய சூழல் ஒன்று உண்டாகி விடுமோ அல்லா பறக்கத்தை எடுத்து விடுவான் யாரும் தான் பார்க்கலையே வீட்டில் தான் யாரும் இல்லையே நம்ம தான் வெளியூர்ல இருக்கிறோமே நம்ம தான் வெளிநாட்டில் இருக்கிறோமே இங்க இந்த பாவத்தை செஞ்சால் யார் பார்க்க போகிறா பாவம் என்றால் பெரிய பாவம் மட்டும்தான் பாவம் என்பது அல்ல சின்ன பாவம் பாவம் தானே அதுவும் ஒரு பாவம் தானே ஆனால் அந்த பாவங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக போச்சு சத சாதாரணமாக அதை கடந்து போகிறாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் அந்த பாவத்தை காரணமாக வைத்து அவருடைய ரிஸுக்கை அல்லா பிடிப்பான் நெருக்கடிகளை கொடுப்பான் அது இதுலேயே வந்திருக்கிறது இன்னல் அப் த ஒரு அடியான் ல யஹருமு ரிஸுக்கு லி தம்பின் யூஸ்மோ அவன் செய்த ஏதோ ஒரு பாவம் அதன் காரணமாக அவனுடைய ரிஸுக்கு பிடிக்கப்படுகிறது என்று பெருமானா சலந்தாகன்னு சொன்னாங்க அப்போ நான் மேலே கூறிய இந்த பத்து விஷயங்களும் ரிசுக் பிடிக்கப்படுவதற்கும் நெருக்கடிகள் அதிகமாகுவதற்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பறக்கத்து போவதற்குரிய வழிகளாக மார்க் அறிஞர்கள் நமக்கு வரிசைப்படுத்தி காட்டுகிறார்கள் யோசிப்போம் நம்முடைய வாழ்க்கையிலே இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் அதை மாற்றி அமைத்துக் கொள்வோம் இனிமேல் காலங்களிலே இந்த விஷயங்களுக்குள்ளே போகாமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம் அல்லாஹ் அல்லாஹா செய்வானாக வசலாம் அஸ்ஸலாம் அலைக்கும்